வாங்க, இன்றைக்கி சூப்பரான காடை வறுவல் அண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி அதில் வந்து பட்டை, சோம்பு, கிராம்பு, அப்புறம் நட்சத்திரப்பூ, கசகசா, வரமிளகாய், கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கூட ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளி வந்து உங்கள் ஆப்ஷனல் தான். தக்காளி போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே ப்ளைனாகவும் அரைச்சிக்கிற மாதிரி இருந்தாலும் அரைச்சிக்கலாம். நான் வந்து தக்காளி இன்றைக்கி போட்டிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலான வரமிளகாத்தூள் கூட எடுத்துக்கலாம். 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா எடுத்து நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரையில் வதக்கிட்டு, அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதக்கி எடுத்துட்டு இதை நம்ம ஒரு மசாலா பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் வந்து மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் நம்மளோட குழம்புக்கே டேஸ்ட்டு கொடுக்கறது. எப்பவுமே வந்து நம்ம மசாலா தூள் போட்டு செய்கிறத விட இது மாதிரி அரைச்சி செஞ்சோன்னா இன்னும் டேஸ்ட்டு கூட நமக்கு இருக்கும். நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு 6 காடை எடுத்திருக்கேன். அந்த காடையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம ஒரு சட்டியில் எண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை போட்டு அந்த காடையை நம்ம வாஷ் பண்ணி வச்ச காடையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா வேகும். அதிலோட அந்த எசன்ஸ் எல்லாம் உள்ளே போய் ஏறும். அதுக்காக நம்ம உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அதுக்கப்புறம் நான் அந்த ஜாரில் இருக்கக்கூடிய அந்த மசாலாவெல்லாம் கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு அதே தண்ணியை வந்து நான் எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன். உங்களை நம்ம கூட குறைய சேர்த்திக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கட்டும் அப்படின்றதுக்காக கிரேவி வந்து தண்ணி மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பம்தான். நீங்கள் வந்து கொஞ்சம் செமி கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் செமி கிரேவி மாதிரி தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் நிறையாவே தண்ணி வச்சுருக்கேன். நல்லா உப்பு போட்டு நம்ம முன்னாடியே போட்டிருக்கோம் மசாலாவுக்கு, அதுக்காக கொஞ்சம் பார்த்து கரெக்டாக போட்டுக்கலாம். நல்லா காடை வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு அந்த காடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த கிரேவியை தனியாக வடித்து வச்சுட்டு மறுபடியும் அந்த கொஞ்சம் மசாலா நான் எடுத்து வச்சேன் வறுக்கிறதுக்காக, அந்த மசாலாவையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அந்த கிரேவியில் இருக்கக்கூடிய காடையும் எடுத்து உள்ளே போட்டு அதை மறுபடியும் ஒரு செமி கிரேவி மாதிரி அதை கொஞ்சம் ட்ரையாக நான் வதக்கி எடுத்தேன். இது மாதிரி செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இது மாதிரி செஞ்சேன். ஏன்னா கிரேவியில் இருக்கிறத விட இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் இது மாதிரி ட்ரை பண்ணேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
லாஸ்ட்டாக கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றி மூடி வச்சிட்டோன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Must try. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.